முதல் ஸ்தலம். இயேசு தீர்ப்பிடப்படுகிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம்.
அதேனென்றால் உமது பாரமான சிலுவையைக் கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
இயேசுவை பிடித்தவர்கள் அவரை தலைமை குரு கயபாவிடம் கூட்டிச் சென்றார்கள். தலைமை குருக்களும் தலைமை சங்கத்தார் அனைவரும் இயேசுவுக்கு மரண தண்டனை விதிக்க அவருக்கு எதிராக பொய்சாட்சி தேடினர்.
விடக்கூடாது,
தண்டித்தே ஆக வேண்டும்.
இவன் கடவுளுடைய திருக்கோவிலை இடித்து அதை 3 நாளில் கட்டி எழுப்ப என்னால் முடியும் என்றார்.
இவர்கள் உனக்கு எதிராக கூறும் சான்றுக்கு மறுமொழி கூற மாட்டாயா? நீ கடவுளின் மகனாகிய மெசியாவா? வாழும் கடவுளின் பெயரால் ஆணையிட்டு சொல்லுமாறு உன்னிடம் கேட்கிறேன்.
நீரே சொல்லுகிறீர். மானிட மகன் வல்லவராம் கடவுளின் வலப்புறத்தில் வீற்றிருப்பதையும் வான மேகங்கள் மீது வருவதையும் இது முதல் நீங்கள் காண்பீர்கள் என உங்களுக்குச் சொல்லுகிறேன்.
இவன் கடவுளை பழித்துரைத்தான். இன்னும் நமக்கு சான்றுகள் தேவையா? இதோ இப்பொழுது நீங்கள் பழிப்புரை கேட்டீர்களே, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
இவன் சாக வேண்டியவன், இவன் சாக வேண்டியவன்.
இரண்டாம் ஸ்தலம். இயேசுவின் மீது சிலுவை சுமத்துகிறார்கள்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம்.
அதேனென்றால் உமது பாரமான சிலுவையைக் கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
நீ யூதரின் அரசனா?
அவ்வாறு நீர் சொல்லுகிறீர்.
உனக்கு எதிராக எத்தனையோ சான்றுகள் கூறுகிறார்களே, உனக்கு கேட்கவில்லையா? பாஸ்கா விழாவின் பொருட்டு நான் யாரை விடுதலை செய்ய வேண்டும் என விரும்புகிறீர்கள்? பரபாவையா அல்லது மெசியா என்னும் இயேசுவையா?
பரபாவை, பரபாவை.
அப்படியானால் மெசியா என்னும் இயேசுவை நான் என்ன செய்ய வேண்டும்?
சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும்.
இவன் செய்த குற்றம் என்ன?
சிலுவையில் அறையும்.
இவனது இரத்தப்பழியில் எனக்கு பங்கில்லை, நீங்களே பார்த்துக் கொள்ளுங்கள்.
இவனுடைய இரத்த பழி எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் விழட்டும்.
மூன்றாம் ஸ்தலம். இயேசு முதல் முறை கீழே விழுகிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம்.
அதேனென்றால் உமது பாரமான சிலுவையைக் கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
ஏய், எழுந்திரு.
மெசியாவா மெசியா, விழுந்து கிடக்கிறான் பார்.
வாயை மூடுங்கள்.
நான்காம் ஸ்தலம். இயேசு தன் தாயை சந்திக்கிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம்.
அதேனென்றால் உமது பாரமான சிலுவையைக் கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
ஐயோ, சாட்டையால மாறி மாறி அடிக்கிறாங்களே. ஐயோ, இப்படி இழுத்துட்டு போறாங்களே. பார்க்கவே பரிதாபமா இருக்கு.
தூர போங்கள், விலகுங்கள்.
போகவில்லை என்றால் உங்களுக்கும் இதே கதிதான். விலகுங்கள்,
விலகுங்கள்.
எல்லாம் வல்ல கடவுளே, சிலுவையை தாமே தேர்ந்து கொண்ட என் அன்பு மகனுக்கு ஆறுதல் தர கொடுமையான மனம் கொண்ட இம்மனிதர்களிடமிருந்து ஒரு மனிதனை தாரும்.
ஐந்தாம் ஸ்தலம். சீமோன் இயேசுவுக்கு உதவி செய்கிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம்.
அதேனென்றால் உமது பாரமான சிலுவையைக் கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
ஏய், போ, உன் நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது.
நீ ஆற்றல் வாய்ந்தவன், வல்லமை நிறைந்தவன் என ஊரே சொல்லுகிறது. இவ்வளவுதான் உன் ஆற்றலா?
முட்டாள்களே, நிறுத்துங்கள். இவன் வழியிலே இறந்துவிட்டால் ஆளுநரின் தீர்ப்பை எப்படி நிறைவேற்றுவது? சீக்கிரம் கல்வாரிக்கு கொண்டு போகும் வழியை பாருங்கள்.
அதோ அவனை பிடித்து வந்து இவனோடு சேர்ந்து தூக்கச் சொல்லுங்கள்.
ஆறாம் ஸ்தலம். வெரோனிகா இயேசுவின் முகத்தை துடைக்கிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம்.
அதேனென்றால் உமது பாரமான சிலுவையைக் கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
அப்பாலே செல்லுங்கள்.
எங்கள் திட்டம் நிறைவேற வேண்டும். இன்னும் கொஞ்சம் தூரம் தூக்கிச் செல்.
போ போ போ, போதும் அவனுக்கு பணிவிடை.
போதும் போதும், அவன் தூக்கட்டும், அவனிடம் கொடு.
ஏழாம் ஸ்தலம். இயேசு இரண்டாம் முறை கீழே விழுகிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம்.
அதேனென்றால் உமது பாரமான சிலுவையைக் கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
ஐயோ பாவம், பாவிகளா, இப்படி பாடா படுத்துறீங்களே. ஐயோ,
விலகி செல்லுங்கள்.
எழு, இல்லையே இங்கேயே உனக்கு சமாதி கட்டி விடுவோம். எழு.
பாவிகளா, இப்படி பாடா படுத்துறீங்களே.
ஐயோ, விலகி செல்லுங்கள்.
எழு, இல்லையே இங்கேயே உனக்கு சமாதி கட்டி விடுவோம். எழு.
எட்டாம் ஸ்தலம். எருசலேம் பெண்கள் இயேசுவுக்கு ஆறுதல் கூறுகின்றனர்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம்.
அதேனென்றால் உமது பாரமான சிலுவையைக் கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
ஐயோ கடவுளே, உமக்கே இந்த கதியா? என் தெய்வமே, என் ராசா, ஊருக்கெல்லாம் நல்லது பண்ண மனுஷனை இப்படி துன்புறுத்துறாங்களே படுபாவி பயலுங்க. இவங்க நல்லா இருப்பாங்களா?
கடவுளே, தெய்வமே, ஐயோ!
எருசலேம் மகளிரே, நீங்கள் எனக்காக அழ வேண்டாம். மாறாக உங்களுக்காகவும் உங்கள் மக்களுக்காகவும் அழுங்கள். பச்சை மரத்துக்கே இவ்வாறு செய்கிறார்கள் என்றால் பட்ட மரத்துக்கு என்னதான் செய்ய மாட்டார்கள்?
ஒன்பதாம் ஸ்தலம். இயேசு மூன்றாம் முறை கீழே விழுகிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம்.
அதேனென்றால் உமது பாரமான சிலுவையைக் கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
உனக்கு சாக போகும் நேரத்திலும் என்ன போதனை வேண்டியிருக்கிறது?
இவனுக்கு பட்டும் புத்தி வராது போல் இருக்கிறது. நன்றாக கொடுத்தால் தான் சரியாக.
ஆமாம் ஆமாம். என்ன செய்வது? இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்கிறது. தாங்க மாட்டான் போல் இருக்கிறதே.
சேர்ந்து தூக்குங்கள். இழுத்து கொண்டாவது போய் சேர்ப்போம்.
10ஆம் ஸ்தலம். இயேசுவின் ஆடையை உரிகிறார்கள்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம்.
அதேனென்றால் உமது பாரமான சிலுவையைக் கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
ஏற்கனவே நண்பகல் ஆகிவிட்டது. சீக்கிரம் இவன் ஆடையை உரித்தெடுங்கள்.
இந்த அங்கியின் முன்பகுதி திறப்பே இல்லாமல் இருக்கிறதே, என்ன செய்வது?
தலை வழியாக உருவியடு.
பரம தந்தையே, உமது விருப்பத்தின்படியே நான் எடுத்த இந்த மனித உடலை மாந்தரின் மீட்புக்காக கையளிக்கிறேன். உமது நீதியின் பொருட்டு இவர்களை தண்டிக்காதேயும். என்னை துன்புறுத்தும் இவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். இவர்கள் உண்மையின் பால் மனம் திரும்பட்டும், மனம் திரும்பட்டும்.
11ஆம் ஸ்தலம். இயேசு சிலுவையில் அறையப்படுகிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம்.
அதேனென்றால் உமது பாரமான சிலுவையைக் கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
இவனை சிலுவையில் கிடத்தி ஆணி அறையுங்கள். தூக்கி நிறுத்துங்கள் அவன்களை.
இந்த ஆடையை என்ன செய்ய? கிழித்து போடுவோம். இதை என்ன செய்ய முடியும்?
இல்லை இல்லை, அது யாருக்கு கிடைக்கும் என்று நமக்குள் சீட்டு போட்டு பார்ப்போம்.
போடுவோம் போடுவோம், நல்ல யோசனை தான்.
12ஆம் ஸ்தலம். இயேசு உயிர் விடுகிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம்.
அதேனென்றால் உமது பாரமான சிலுவையைக் கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
அம்மா, இவரே உம் மகன். இவரே உம் தாய். தாகமாயிருக்கிறது.
பாவம், என்ன செய்யலாம்?
இதோ இங்கு ஒரு பாத்திரத்தில் புளித்த திராட்சை ரசம் இருக்கிறது.
எல்லாம் நிறைவேறிற்று.
உண்மையாகவே இவர் கடவுளின் மகன்தான்.
13ஆம் ஸ்தலம். தாயின் மடியில் இயேசுவின் உடல்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம்.
அதேனென்றால் உமது பாரமான சிலுவையைக் கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
14ஆம் ஸ்தலம். இயேசுவின் உடலை கல்லறையில் அடக்கம் செய்கிறார்கள்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம்.
அதேனென்றால் உமது பாரமான சிலுவையைக் கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
அரசே, வணக்கம். நாளை ஓய்வு நாளாக இருப்பதால் இறந்த இயேசு என்ற மனிதரின் உடலை எடுத்து அடக்கம் செய்ய கருணை கூர்ந்து அனுமதிக்க தங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
அவன் இதற்குள் இறந்து விட்டானா?
ஆமரசே, அங்கிருந்து வரும் தகவல்களும் அதை உறுதிப்படுத்துகின்றன.
இந்த மனிதனிடம் அவன் உடலை ஒப்படைக்க ஏற்பாடு செய்யுங்கள்.